Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபெர்டிலைசர், லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதை வந்து ஒரு லாங் வீடியோவாக போடுறேன். அதாவது மண் வந்து அமிலத்தன்மையோடு இருந்தால் தான் வந்து நல்ல ஒரு சத்துமிக்க செறிவூட்டிய மண்ணாக இருக்கும். அந்த அமிலத்தன்மையை நம்ம வந்து எப்படி ஏற்படுத்தலாம், அப்படி ஏற்படுத்தினா தான் நல்ல ஒரு பசுமையும் நல்ல ஒரு செழிப்பும் நல்ல ஒரு அறுவடையும் எடுக்க முடியும். நல்ல ஹெல்த்தியாகவும் நம்ம காய்களை அறுவடை பண்ண முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த உரத்தை பற்றின ஒரு விஷயந்தான் இன்றைக்கி லாங் வீடியோவாக உங்களுக்கு இன்றைக்கி வரும். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அந்த ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. அந்த ப்ராசஸ்லாம் உங்ககிட்ட நான் காமிக்கல, வீடியோவும் எடுத்து வைக்க மறந்துட்டேன். ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு வாயில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் அந்த உரம் நான் எப்படி கொடுக்குறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? கண்டிப்பாக தவறாமல் இன்றைக்கி நான் வரக்கூடிய அமிலத்தன்மையை அதிகரிக்கும் மண் வளத்தை கூட்டக்கூடிய அந்த வீடியோவை, லாங் வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க. ஓகேங்களா? பாய்.